அன்பான உறவுகளுக்கு இனிதான வணக்கம். இவ்வாறு உலக அரங்கில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளை தொகுத்து தரும் this week around the world செய்தி தொகுப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் அகமது சுஹைல். கடந்த டிசம்பர் 22 2025 முதல் 28 டிசம்பர் 2025 வரையான ஒரு வார கால பகுதியில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம். தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்போம். தலைப்புச் செய்திகள். பொருளாதார மறுசீரமைப்பு பணிகளுக்காக இலங்கைக்கு இந்தியா 450 மில்லியன் நிதியுதவி. பாதாள உலக குழுவிற்கு துப்பாக்கி வழங்கிய புகாரில் முன்னாள் அமைச்சர் DouglasDevananda கைது. இயற்கை சீற்றங்களையும் தாண்டி 23 லட்சம் சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை. கண்டி மாவட்ட செயலகத்திற்கு விடுக்கப்பட்ட போலி வெடிகுண்டு மிரட்டல் குறித்து CID தீவிர விசாரணை. அச்சுறுத்தல் காரணமாக வங்கதேசத்தின் சிட்டகாங் நகரில் இந்திய விசா சேவைகள் நிறுத்தம். 100வது வெற்றிகரமான விண்வெளி பயணத்தை முடித்து Gaganyaan திட்டத்தில் ISRO முன்னேற்றம். அமீரகத்தில் 13 வயதிற்குட்பட்ட குழந்தைகளின் ஆன்லைன் தரவுகளை பாதுகாக்க புதிய சட்டம் அமுல். அமீரகத்தில் கடும் பனிமூட்டம் மற்றும் குளிரான காலநிலை. 2025 வரவேற்க துபாய் முழுவதும் 48 இடங்களில் பிரம்மாண்டமான வானவேடிக்கை மற்றும் ட்ரோன் ஷோக்கள். நைஜீரியாவில் உள்ள IS தீவிரவாத முகாம்கள் மீது அமெரிக்க இராணுவம் அதிரடி வான்வழி தாக்குதல். 1MDB ஊழல் வழக்கில் மலேசிய முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக்கிற்கு 15 ஆண்டுகள் சிறை உறுதி. 17 ஆண்டுகால நாடு கடத்தலுக்கு பிறகு வங்கதேச எதிர்க்கட்சி தலைவர் TariqueRahman நாடு திரும்பினார். இனி விரிவான செய்திகள். இலங்கையின் மறுகட்டமைப்பு பணிகளுக்கு உதவ இந்தியா 450 மில்லியன் மதிப்பிலான உதவி திட்டத்தை இந்த வாரம் அறிவித்துள்ளது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் கொழும்பிற்கு நேரில் வருகை தந்து அதிபர் அனுரகுமாரவை சந்தித்து பிரதமர் மோடியின் கடிதத்தை ஒப்படைத்தார். இந்த தொகுப்பில் 100 மில்லியன் மானியமாகவும் 350 மில்லியன் குறைந்த வட்டி கடன் வசதியாகவும் வழங்கப்படுகிறது. முன்னதாக இந்தியா அனுப்பிய 1100 டன் நிவாரணப் பொருட்கள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த உதவி இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். முன்னாள் அமைச்சரும் EPDP கட்சியின் தலைவருமான DouglasDevananda பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடைய துப்பாக்கி விவகாரம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையினரால் டிசம்பர் 26 அன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த காலங்களில் அவருக்கு வழங்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான கை துப்பாக்கி ஒன்று பிரபல பாதாள உலக குழு தலைவரான மாகந்துரை மதுஷிடம் இருந்ததாக கண்டறியப்பட்டதை அடுத்தே இந்த அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
துபாயிலிருந்து நாடு கடத்தப்பட்டு கடந்த 2020ஆம் ஆண்டு கொழும்பில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட மாக்கந்துரை மதுஷிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள் குறித்து நீண்ட காலமாக விசாரணை நடந்து வந்தது. இந்த விசாரணையின் போது அந்த துப்பாக்கி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு ஒதுக்கப்பட்டது என்பது உறுதியானது. ஒரு அமைச்சருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு ஆயுதம் எவ்வாறு பாதாள உலக கும்பலின் கைக்கு மாறியது என்பது குறித்து CID அதிகாரிகள் தற்போது தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக இலங்கை எதிர்கொண்ட கடும் மழை மற்றும் இயற்கை சீற்றங்களுக்கு பிறகும் நாட்டின் சுற்றுலாத்துறை வியக்கத்தக்க வளர்ச்சியை கண்டுள்ளது. இந்த ஆண்டு டிசம்பர் 21ஆம் தேதி வரையிலான தரவுகளின்படி இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட கணிசமாக அதிகரித்துள்ளது. குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் முதல் 2 வாரங்களிலேயே சுமார் 93,000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இந்த அதிரடி வளர்ச்சியின் மூலம் 2025ஆம் ஆண்டில் ஒட்டுமொத்தமாக 23 லட்சம் சுற்றுலா பயணிகள் என்ற இலக்கை இலங்கை நெருங்கியுள்ளது. இந்தியா, ரஷ்யா மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளில் இருந்து அதிகப்படியான பயணிகள் வருகை தந்துள்ளனர். இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட உட்கட்டமைப்புகளை இலங்கை அரசு விரைவாக சீரமைத்ததும் சர்வதேச அளவில் வழங்கப்பட்ட பாதுகாப்பு உத்தரவாதமுமே இந்த வெற்றிக்கு முக்கிய காரணங்களாக பார்க்கப்படுகின்றன. கண்டி மாவட்ட செயலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் விடுக்கப்பட்ட போலி வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக CID அதிகாரிகள் தற்போது விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். டிசம்பர் 26 அன்று மாவட்ட செயலகத்தின் 5 வெவ்வேறு இடங்களில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டிருப்பதாக வந்த மிரட்டலை தொடர்ந்து போலீஸ் விசேட அதிரடிப்படை, இராணுவ வெடிகுண்டு செயலிழப்பு பிரிவு மற்றும் மோப்ப நாய் பிரிவு ஆகியவை இணைந்து நாள் முழுவதும் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு நாள் முழுவதும் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையில் வெடிபொருட்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இது பொதுமக்களிடையே பீதியை ஏற்படுத்தவும் அரசு நிர்வாகத்தை சீர்குலைக்கவும் திட்டமிட்டு செயற்பட்ட ஒரு சதிச்செயல் என போலீசார் கருதுகின்றனர். இந்த மின்னஞ்சல் எங்கிருந்து அனுப்பப்பட்டது என்பதை தொழில்நுட்ப ரீதியாக கண்டறிய CIDயின் கணினி குற்றப்புலனாய்வு பிரிவினர் களமிறக்கப்பட்டுள்ளனர். குற்றவாளிகளை கண்டறிய தீவிர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தின் சிட்டகாங் நகரில் நிலவி வரும் பதற்றமான சூழல் மற்றும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் காரணமாக அங்குள்ள இந்திய விசா விண்ணப்ப மையத்தின் செயல்பாடுகளை இந்தியா கால வரையறையின்றி நிறுத்தி வைத்துள்ளது. சமீபத்தில் சிட்டகாங்கில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மற்றும் வன்முறை சம்பவங்களை தொடர்ந்து ஊழியர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த அதிரடி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
வங்கதேசத்தில் நிலவும் அரசியல் மாற்றங்களுக்கு பிறகு அங்குள்ள சிறுபான்மையினர் மற்றும் இந்திய தூதரகங்களுக்கு எதிரான போராட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. சிட்டகாங் விசா மையம் மூடப்பட்டதால் சிகிச்சைக்காகவும் சுற்றுலாவிற்காகவும் இந்தியா வர காத்திருக்கும் ஆயிரக்கணக்கான வங்கதேச மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். பாதுகாப்பு சூழல் சீரடைந்த பிறகு நிலைமையை ஆய்வு செய்து மீண்டும் விசா மையம் திறக்கப்படும் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ISRO இந்த வாரம் தனது 100வது வெற்றிகரமான சுற்றுப்பாதை ஏவுதலை நிகழ்த்தியுள்ளது. டிசம்பர் 24 அன்று ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்ட LVM3 M6 rocket சுமார் 6 டன் எடை கொண்ட ப்ளூ பேர்ட் பிளாக் 2 என்ற தகவல் தொடர்பு செயற்கைக்கோளை சரியான சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தியது. இந்த வெற்றி இந்தியாவிற்கு 100வது சாதனை மட்டுமல்லாமல் இது இந்தியாவின் மனிதனை விண்வெளிக்கு அனுப்பும் Gaganyaan திட்டத்திற்கும் மிகப்பெரிய உந்துதலை அளித்துள்ளது. Gaganyaan திட்டத்திற்கு பயன்படுத்தப்படவுள்ள அதே LVM3 rocket தான் இந்த சாதனையை படைத்துள்ளது. இந்த ராக்கெட்டின் 100% வெற்றி விகிதம் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ரோபோ மற்றும் மனிதர்களை கொண்ட விண்வெளி பயணங்களுக்கு பெரும் நம்பிக்கையை அளித்துள்ளதாக ISRO தலைவர் பி நாராயணன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரக அரசு குழந்தைகளை இணையதள ஆபத்துகளில் இருந்து பாதுகாக்க ஒரு புதிய பெடரல் சட்டத்தை இந்த வாரம் வெளியிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டை குடும்பங்களுக்கான ஆண்டு என அறிவித்ததன் ஒரு பகுதியாக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன்படி 13 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளின் தனிப்பட்ட தரவுகளை பெற்றோரின் அனுமதியின்றி சேகரிப்பது அல்லது பகிர்வது குற்றமாகும். சமூக வலைதளங்கள் மற்றும் கேமிங் தளங்கள் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் தங்கள் உள்ளடக்கங்களை மாற்றியமைக்க வேண்டும். மீறுபவர்கள் மீது கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளின் இணைய செயல்பாடுகளை கண்காணிக்க வேண்டும் என்று இந்த சட்டம் வலியுறுத்தியுள்ளது. அமீரகத்தில் தற்போது நிலவும் இதமான குளிர் காலநிலை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. டிசம்பர் 21 அன்று விண்டர் சொலிஸ்டிஸ் நிகழ்வின் காரணமாக ஆண்டின் மிக குறுகிய பகல் பொழுது பதிவானது. அபுதாபி மற்றும் துபாயின் சில பகுதிகளில் அதிகாலை வேளைகளில் அடர் பனிமூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2026 புது வருடத்தை முன்னெப்போதும் இல்லாத வகையில் பிரம்மாண்டமாக வரவேற்க துபாய் நகரம் முழுவீச்சில் தயாராகி வருகிறது. இந்த ஆண்டு துபாய் முழுவதும் சுமார் 40 முக்கிய இடங்களில் 48க்கும் மேற்பட்ட வான வேடிக்கை மற்றும் ட்ரோன் ஷோக்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. உலக புகழ்பெற்ற புர்ஜ் கலிஃபா முதல் அட்லாண்டிஸ் தி பாம் வரை துபாயே வான வேடிக்கைகளில் ஒளிர உள்ளது.
குறிப்பாக துபாய் பிரேம் பகுதியில் முதன்முறையாக விசேட ட்ரோன் காட்சிகள் மற்றும் வான வேடிக்கைகள் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக துபாய் பாதுகாப்பு அமைச்சகம் 20,000க்கும் மேற்பட்ட வாகன நிறுத்துமிடங்கள் மற்றும் சிறப்பு போக்குவரத்து வசதிகளை செய்துள்ளது. கின்னஸ் சாதனைகளை முறியடிக்கும் நோக்கில் திட்டமிடப்பட்டுள்ள இந்த நிகழ்ச்சிகளை காண உலகெங்கிலும் இருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் துபாயில் குவிய தொடங்கியுள்ளனர். நைஜீரியாவின் வடமேற்கு பகுதியில் பதுங்கியிருந்த IS தீவிரவாதிகளை குறிவைத்து அமெரிக்க ராணுவம் மிக சக்தி வாய்ந்த வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நேரடி உத்தரவின் பேரில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் சொகோட்டா மாநிலத்தில் இருந்த 2 முக்கிய தீவிரவாத முகாம்கள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் பல முக்கிய தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக அமெரிக்க ஆப்பிரிக்க கட்டளை மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. நைஜீரியாவில் கிறிஸ்தவர்கள் மற்றும் அப்பாவி மக்கள் மீது நடத்தப்படும் தொடர் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்க கடற்படையின் போர்க்கப்பலில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது. நைஜீரிய அரசின் ஒத்துழைப்புடன் நடத்தப்பட்ட இந்த அதிரடி நடவடிக்கை ஆப்பிரிக்க பிராந்தியத்தில் செயல்படும் தீவிரவாத கும்பல்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. மலேசியாவின் முன்னாள் பிரதமர் நஜீப் ரசாக் மீதான 1MDB ஊழல் வழக்கில் நீதிமன்றம் இந்த வாரம் மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய புகாரில் அவருக்கு 15 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் பல கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இது மலேசிய அரசியலில் ஒரு மைல்கல் தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் தவறு செய்தால் தப்பிக்க முடியாது என்பதையே இந்த தீர்ப்பு காட்டுவதாக சமூக ஆர்வலர்கள் பாராட்டி வருகின்றனர். ஏற்கனவே சிறையில் இருக்கும் நஜீபிற்கு இந்த தீர்ப்பு மேலும் நெருக்கடியை கொடுத்துள்ளது. வங்கதேசத்தின் மிகப்பெரிய எதிர்க்கட்சியான BNP கட்சியின் தற்காலிக தலைவரும் முன்னாள் பிரதமர் காலிதாசியாவின் மகனுமான TariqueRahman சுமார் 17 ஆண்டுகளுக்கு பிறகு லண்டனில் இருந்து கடந்த டிசம்பர் 25, 2025 அன்று வங்கதேசத்திற்கு திரும்பினார். 2008ஆம் ஆண்டு முதல் லண்டனில் வசித்து வந்த அவர் டாக்காவிற்கு வந்திறங்கிய போது லட்சக்கணக்கான ஆதரவாளர்கள் திரண்டு அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அவரது வருகை வங்கதேச அரசியலில் ஒரு புதிய அலையை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2024 ஆகஸ்டில் ஷேக் ஹசீனா பதவி விலகி இந்தியாவிற்கு தப்பி சென்ற பிறகு TariqueRahman மீதான பல வழக்குகள் ரத்து செய்யப்பட்டன. தற்போது பிப்ரவரி 12, 2026 அன்று நடைபெறவுள்ள பொது தேர்தலில் அவர் பிரதமருக்கான முன்னணி வேட்பாளராக பார்க்கப்படுகிறார். மக்களுக்காக என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது என்று அவர் தனது முதல் உரையில் குறிப்பிட்டது சர்வதேச அளவில் கவனிக்கப்பட்டுள்ளது. இத்தோடு இந்த வார This Week Around the World செய்தி தொகுப்பு நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் பல புதிய செய்திகளோடு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.